அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அடுத்த தேர்தலில் அவரோட பிளான் வந்து எடப்பாடி பிளஸ் விஜய் பிளஸ் விசிகா, இதுதான் அவருடைய பிளானாக இருந்துச்சு. அவர் வந்து திருமாவளவன் கிட்ட இதை வந்து பலமுறை சொல்லிட்டு தான் நான் கேள்விப்பட்டேன்.
இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறத இந்த இவர் விஜய் பேசுனதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். விசிகாவை கூட்டணியில் சேர்க்கறதுக்காக தான் வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கு சொந்த பலம் இல்லையா,
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவர் வந்து ஒரு பொது தொகுதி கேட்கிறார். அதாவது 2 தொகுதிகள் தவிர ஒரு பொது தொகுதி கேட்கிறார். அந்த பொது தொகுதியில தான் வந்து aadhav arjuna நிற்க வைக்கிறது அப்படின்னு அவருடைய திட்டம். ஆனால் வந்து திமுக கூட்டணியிலேருந்து அந்த பொது தொகுதியை வந்து கொடுக்கல.
வெளியிருந்து அழுத்தங்கள் இருக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்விகளை வைக்கப்படுது. பார்த்தீங்கன்னா அவரை நீக்கிறதா அறிவிச்சுட்டு உடனே போய் முதல்வரை பார்த்துருக்காரு. வணக்கம் சுதீர். வணக்கம்.
வணக்கம் தளவாய்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனாவை வந்து ஒரு 6 மாத காலத்துக்கு அதிகமாக இடைநீக்கம் செய்கிறதா வந்து அதோட தலைவர் திருமாவளவன் சமயத்தில் அறிவிச்சிருக்காரு. வந்து கடந்த சில நாட்களாகவே வந்து இது சம்பந்தமாக தான் பேச்சு, aadhav arjuna vijay புத்தக வெளியீட்டு விழா, திருமாவளவனுக்கு என்ன பதில் சொல்வார் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அது ஒரு முடிவுக்கு வந்திருக்க மாதிரி இருக்கு வந்து. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற இதில் அரசியல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம aadhav arjuna யாரு, அவரோட பின்னணி என்ன அப்படிங்கிறது.
aadhav arjuna வந்து லாட்ரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகன். அவர் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்ற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி நிறுவனத்துடைய நிறுவனராக தான் முதல்ல இருந்தார். அவர் வந்து விசிகால வந்து பெரிய அளவில் அறிமுகமானது வந்து கடந்த ஆண்டு திருச்சியில் வந்து வெல்லும் ஜனநாயக மாநாடை வந்து விசிகா நடத்தினாங்க. பொதுவாக விசிகா மாநாட்டுக்கு வந்து அந்தந்த மாவட்ட பிரதிநிதிகள் ஆட்களை அழைச்சிட்டு வர்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்குவாங்க. ஆனால் இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் தான் நிறுவனம் தான் வந்துட்டு எல்லா மாநாட்டு ஏற்பாடையும் கவனிச்சாங்க. அதே மாதிரி அந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றினா லட்சத்துக்கு மேற்பட்ட தொண்டர்கள் வந்து அதில் திரண்டா சொல்கிறாங்க. அந்த மாநாடு முடிஞ்ச உடனே அந்த மாநாட்டை இறுதி உரையாற்றின திருமாவளவனே வந்து இந்த மாநாடு இந்த அளவுக்கு வெற்றிகரமாக நடத்துறதுக்கு காரணம் வந்து aadhav arjuna தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு அவரை ஆற தழுவினார். அதுதான் வந்து விசிகா தொண்டர்களுக்கு ஆதவ் அர்ஜுனாவுடைய அறிமுகம் வந்து அப்போதான் ஏற்பட்டுச்சு. அதே மாநாட்டில் வந்து தொண்டர்களை வந்து இணையதளம் மூலமாக ஆப் மூலம் சேர்த்துக்கிற முயற்சிகளையும் வந்து aadhav arjuna மேற்கொண்டார். அந்த ஆப்பையும் இணையதளத்தையும் கூட அவர் தான் வடிவமைச்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கட்சியில சேர்ந்த கொஞ்ச நாள்லயே வந்து படபடன்னு முன்னேறி வந்துட்டு இருந்தார் aadhav arjuna. கட்சியிலேயே வந்து திருமாவளவனுக்கு அப்புறமா வந்து எல்லாரும் விரும்பக்கூடிய தொண்டர்கள் விரும்பக்கூடிய தலைவராக உருவெடுத்து வராரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட ஏற்பட்டுச்சு. பல இடங்கள்ல வந்துட்டு சமீப காலமா வந்து திருமாவளவனும் ஆதவ அர்ஜுனா ஒன்றா கலந்துக்கிட்டாங்கனாக்கா மற்ற தலைவர்கள் இருந்தால் கூட திருமாவளவனுக்கு அடுத்து வந்து ஆதவ அர்ஜுனாவை சுற்றி தான் தொண்டர்கள் நின்றுட்டாங்க. இது வந்து மற்ற சில தலைவர்களுக்கு பிடிக்காம இருந்துச்சு கட்சியில. அதுவும் வந்து கொஞ்சம் ஒரு வெறுப்புகள் கலந்துட்டு இருந்துச்சு. இப்படி ஒரு பக்கம் அவருடைய வளர்ச்சி இருந்துச்சுன்னா ஒரு பக்கம் வந்து அவர் மேல சில கோபங்களும் வந்து மற்ற கட்சி நிர்வாகிகளுக்கு இருந்துட்டு இருந்துச்சு. இப்படி வந்து வேக வேகமா அரசியல் களத்துல முன்னேறிட்டு வந்தவர் தான் aadhav arjuna.
நம்ம கட்சிக்குள்ளே வந்து தொண்டர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு தலைவராக இருந்தார் அப்படிங்கிறது அதுக்கு அவரோட அதிரடியான பேச்சுக்கள் ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கலாமா? பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப இந்த புத்தக வெளியீட்டில் மன்னராட்சி ஒழிப்போன்னு சொன்னதும் சரி, அதுக்கு முன்னாடி வந்து விசிகாவோட வளர்ச்சிக்கு இது வரைக்கும் இல்லாத வகையில் வந்து ரொம்ப அதிரடியாக பேசினது, ஆட்சியில் பங்களிப்பு அப்படிங்கிற விஷயத்தை வலியுறுத்தினது, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய ஆமா, அவர் கட்சிக்கு வந்ததுலேருந்தே மிக வேகமாக அவர் முன்னுக்கு வந்துட்டு இருந்தார். அவருடைய பேச்சுக்கள் வந்து கிட்டத்தட்ட அண்ணாமலை எப்படி வந்து பாஜகவில் ஒரு எழுச்சியான பேச்சு இருந்தோ அதே மாதிரி இவருடைய பேச்சுக்களும் இருந்துச்சு. இவர் வந்து தொண்டர்களை திரட்டுறது, இவருடைய நிறுவனமே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் நிறுவனம்ன்றதால பொலிட்டிக்கலாக எப்படி கொள்கைகளை வகுக்கிறது அதெல்லாம் நிறைய ஸ்டடி பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து பொலிட்டிக்ஸ் உள்ள வரும்போதே வந்து நல்லா ஸ்டடி பண்ணி வந்துருந்தால அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய பேச்சுக்களை அவர் அமைச்சிருந்தார்.
அவர் அவ்வளோ வேகமாக தொண்டர்களுக்கு பிடிக்கிறதுக்கு அவரோட உருவமும் ஒரு தோற்றம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜெய்ஜாண்டிக்கான உருவம். நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் பக்கத்தில் நிற்கும் போதும் ஒரு பெரிய ஆளாக இருப்பார், ஒரு சின்ன ஆளாக இருப்பார். நடிகர் விஜய் பக்கத்தில் நிற்கும்போது பார்த்தீங்கன்னா விஜயோட அந்த ஆகிருதியை இவர் அவ்வளோ ஈஸியாக சாப்பிட்றாரு, அவ்வளோ பெரிய உருவமாக இருக்கார். அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு தோணுது. திடீர்னு அரசியலுக்கு வரார், அவர் குறுகிய காலத்துக்குள்ளேயே வந்து தமிழ்நாட்டில் ஒரு அரசியலில் ஒரு பேசுபொருளாக இன்னைக்கு மாறி இருக்கார். வந்து அவரோட திட்டம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அடுத்த தேர்தலில் அவரோட பிளான் வந்து எடப்பாடி பிளஸ் விஜய் பிளஸ் விசிகா, இதுதான் அவருடைய பிளானாக இருந்துச்சு. அவர் வந்து திருமாவளவன் கிட்ட இதை வந்து பலமுறை சொல்லியிருக்கதா நான் கேள்விப்படுறேன். எடப்பாடியை வந்து விஜயும் திருமாவும் சேர்ந்து ஆதரிச்சு எடப்பாடி முதல்வர் ஆவார் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி அவர் கொண்டு வந்திருக்கார். அப்படி வர பட்சத்தில் அதிகார பதிவு, அதாவது வந்து ரொம்ப நாளாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கேட்டுட்டு இருக்க அதிகார பதிவு கிடைக்கும், அதிகபட்சம் துணை முதல்வர் பதவி கூட கிடைக்கும் அப்படின்றது அவருடைய வாதமாக இருந்துச்சு. அதை வந்து திருமாவளவன் வந்து ஆரம்பத்தில் ஏற்றுக்கல. எப்படின்னாக்கா விஜய் வந்து அவரை முன்னிலைப்படுத்தினாதான் வந்து ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின் போது எப்படி வந்து அவர் எப்படி இன்னொரு தலைவருக்காக வேலை பார்ப்பார் அப்படின்னா அதுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா சொன்னாக்க விஜய் வந்து அப்படி வரல. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் லட்சியம் ஃபுல்லாக அடுத்த தேர்தல் தான். அதுக்கு முன்னாடி திமுக வந்து களத்திலிருந்து விரட்டுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுதான் செய்வார். அப்படி செய்யறதுக்காக aadhav arjuna சொல்ற பிளான் படி நடக்கும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருந்தார். அதாவது வந்துட்டு விஜய் வந்து எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணுவார், ஆனால் வந்து தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய வித்தியாசங்கள் இருக்காது, அது விசிகாவுக்கு அதிகமான சீட் கிடைக்கும். அப்படி மூன்று கட்சிகள் இணையும் பட்சத்தில் ஒரு பக்கம் ஒருவேளை கம்யூனிஸ்டுகளும் உள்ள நுழையலாம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கூட்டணியா இந்த கூட்டணி மாறி அது வந்து இவங்களை எதிர்த்து நிற்கும் அப்படின்றது தான், திமுக எதிர்த்து நிற்கும் அப்படின்றது தான் ஆதவ் அர்ஜுனோட பிளானாக இருந்துச்சு. அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி நிறுவனன்றதால அதுக்கு வந்து விஜய் இணங்க வைக்க முடியும் அப்படின்னு அவர் நம்பிட்டு இருந்தார். ஆனால் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அவர் அந்த கூட்டணி விலகிறதா இல்லை. அவர் வந்து இப்படி வெற்றி கூட்டணி இருக்கிறதால இதுலேயே தொடரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அந்த இதில் அவர் கொஞ்சம் உறுதியாக இருந்தார். அதனால அவர் வந்து அவருடைய வழிக்கு போகலையோ அப்படின்னு தோணுது.
பொதுவாக சமூக வலைதளங்களில் எழுதப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே இது என்ன சொல்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி பாஜக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. வந்து அது என்னன்னா நீங்கள் அவர் அந்த மாநாட்டில் அவர் பேசுனதையும் பார்த்தீங்கன்னா வந்து திமுக கூட்டணியை உடைக்கிறது. திமுக கூட்டணிங்கிறது பாராளுமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் ஒரு சட்டசபை தேர்தல், அதுக்கப்புறம் பஞ்சாயத்து தேர்தல், அதுக்கப்புறம் ஒரு பாராளுமன்ற தேர்தல், கடந்துக்கிட்ட ஒரு 6 வருஷமாக அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி இருக்குது. இந்த கூட்டணியை உடைக்காத வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் இன்னொருத்தவங்க வர முடியாது, இவங்க தான் தொடர்ந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பொசிஷனில் தான் இருக்குது. ஸோ அந்த கூட்டணியை உடைக்க வேண்டிய தேவை இன்னைக்கு உருவாயிருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்ச போது அதுக்கு முன்னாடி ரஜினியை அதை பேசுனாங்க வந்து, அதுக்கப்புறம் விஜய் ரஜினி இல்லைன்னு உடனே விஜயை கொண்டு வந்தாங்க வந்து அரசியல். விஜய் நீங்கள் முதல்ல மாநாட்டில் பேசுனதும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் இந்த புத்தக வெளியீட்டில் பேசுனதும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவங்க குறி வைக்கிறாங்க. அந்த கூட்டணியிலேருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை முதல்ல வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ரவிக்குமார் கூட அதை எழுதியிருக்காரு வந்து விஜய் வந்து இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறத இந்த இவர் விஜய் பேசுனதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். விசிகாவை கூட்டணியில் சேர்க்கறதுக்காக தான் வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கு சொந்த பலம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் எழுப்புறாரு.
ஸோ இதில் அவர் பேசும்போது மாநாட்டிலே அதை பேசினார். இப்போ பேசும்போது வந்து திருமாவளவன் கூட்டணிக்கு வரணும், அவர் ஒரு அழுத்தத்தில் அங்கே இருக்கார், அந்த மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஆதவ் அர்ஜுனாவுக்கு பின்னாடியும் பிஜேபி இருக்குதா, அவரை அதுவும் சிலர் விமர்சனம் வைக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனாவை திடீர்னு இவ்வளவு சீக்கிரத்தில் அவரை ஒரு கொண்டு வந்து ஸோ இந்த கூட்டணியை உடைக்கிறதா மொத்த பிளானோட நோக்கமா அப்படிங்கிறத வைக்கிறாங்க. விகடன் ஒரு பெரிய நிறுவனம், பாரம்பரியம் உள்ள பத்திரிகை. விகடன் மேலேயே அந்த விமர்சனங்கள் வைக்கப்படுது வந்து. ஏன்னா ஏற்கனவே வந்து திமுகவிலிருந்து வைகோவை வெளியே கொண்டு வந்ததில் விகடனோட ஜூனியர் விகடனுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு அப்படின்னு ஒரு விமர்சனம் உண்டு வந்து. ஸோ அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து கூட்டணியிலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும், அது ஒன்று பக்கம் இருக்கு. இன்னொரு விமர்சனங்கள் சிலது வைக்கப்படுது அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனாவோட அந்த பேச்சுக்கு பின்னாடி எல்லாம் திருமாவளவன் இருக்கிறார். இன்னைக்கு திருமாவளவன் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கிறது ஒரு பக்கம் இருக்க வந்து திருமாவளவனும் இருக்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு கட்சி ஏதோ ஒரு கட்சி சின்ன கட்சியாகவே இருந்துகிட்டே இருக்க முடியாது, கட்சி வளரணும் வந்து. அப்போ வளரணும் அப்படிங்கிறப்ப வந்து அவங்க ஆட்சியில் பங்கு கேட்கறதும் சரி, இல்லை அதிக சீட்டு கேட்கறதும் சரி, ஒரு இன்னும் ஒரு 1.5 வருஷத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணணும், இதுக்கு பின்னாடி திருமாவளவன் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் தொடர்ந்து வைக்கப்பட்டே வந்துச்சு. இன்னைக்கு திருமாவளவன் அறிக்கையிலேயே அதை அவர் சுட்டி காட்டிருக்கார். தலைமைக்கு மேலே வந்து ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு கேள்வி வந்திருக்கு, கட்சிக்குள்ளேயே அதை சம்பந்தமான கேள்விகள் இருக்கிறதுனால நாங்கள் அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு வந்து. ஆனால் தற்காலிகமான நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு வந்து. இப்படி பல்வேறு திட்டங்கள் இருக்கலாம் இதுக்கு பின்னாடி அப்படின்னு விமர்சனங்கள் பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க. சமூக வலைதளங்களில் எழுதப்படுது வந்து. விசிகக்காரங்களும் இதை பற்றி பதிலாக எழுதியிருக்காங்க வந்து, திமுக காரங்களும் எழுதியிருக்காங்க வந்து. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க வந்து இந்த ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மேலே அவ்வளோ ரொம்ப ஒரு கடுமையான விமர்சனங்கள்லாம் வைக்கிறார். சமீபத்தில் அவ்வளோ பெரிய விமர்சனங்கள் யாரும் வச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறார். அந்த அளவுக்கு திமுகவுக்கு மேலே அவருக்கு என்ன கோவம் இருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
aadhav arjuna வந்ததுலேருந்து அவருடைய ஸ்ட்ராட்டஜி டீம் வந்து திரும்ப வந்து ரொம்ப நம்பியிருக்கார். அவரும் அதுக்கேற்ற மாதிரி பல்வேறு பணிகளை செஞ்சு கொடுத்ததால வந்து அவர் என்ன பண்ண, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவர் வந்து ஒரு பொது தொகுதி கேட்கிறார். அதாவது 2 தொகுதிகள் தவிர ஒரு பொது தொகுதி கேட்கிறார். அந்த பொது தொகுதியில தான் வந்து aadhav arjuna நிற்க வைக்கிறது அப்படின்னு அவருடைய திட்டம். ஆனால் வந்து திமுக கூட்டணியிலேருந்து அந்த பொது தொகுதியை வந்து கொடுக்கல. அதனால ஆதவ் அர்ஜுனாவால் அந்த தொகுதியில் நிற்க முடியாமல் போச்சு. ஸோ தான் எம்பி ஆகிறத வந்து திமுக வேணும்னே தடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு கோபம் கூட இருக்கலாம். அதே நேரத்தில் அவர் தேர்தலில் மிக கடுமையாக வேலை பார்த்தார். அதாவது aadhav arjuna சேர்றதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு திருமாவளவன் வந்து சுமார் 3100 வாக்குகள் வித்தியாசம் தான் ஜெயிச்சார். ஆனால் அதே திருமாவளவன் வந்து இந்த முறை வந்து 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வித்தியாசம் ஜெயிச்சார். அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனோட டீம் வந்து அந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் டீம் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த பானை சின்னத்தை வந்து எல்லாத்தையும் கொண்டு போயிருக்கு. இதெல்லாம் கூட அதாவது ஒரு பக்கம் அவர் மேலே திமுக மேலே வன்மம் இருந்தால் இன்னொரு பக்கம் தான் சொன்னதெல்லாம் திருமாவளவன் நம்புற மாதிரி அவருடைய செயல்பாடு இருந்திருக்கு. தன்னுடைய செயல்பாடு மூலமா அவரை வந்து 1 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கி ஜெயிக்க வச்சு, இன்னொரு பக்கம் அதே பானை சின்னத்தை வச்சு ரவிக்குமார் போன தடவை வந்து உதயசூரியன் இருந்தார், இந்த தடவை அவரையும் பானை சின்னத்தை நிற்க வச்சு அதுலேயும் இவருடைய பின்னணி நிறைய இருக்கு. அப்படி 2 எம்பி சீட் கிடைச்சதால தான் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்துட்டு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அங்கீகாரம் பெற்றவர் வந்து எப்படி விடுறது அப்படின்னு கூட திருமாவளவன் கண்டிப்பாக யோசிச்சிருக்கலாம். அதோடைய விளைவு வந்துட்டு ஆலோசனை கூட்டத்திலே நடந்துச்சு, அவர் நீக்கிறதுக்கான ஆலோசனை கூட்டத்திலும் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து வன்னியரசு, ஆளூர் சானவாஸ் போன்ற தலைவர்கள்லாம் வந்து இவரை நீக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த அடிப்படையில் நீக்கிறது அப்படின்னு திருமாவளவன் கேட்டிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அந்த மேடையில்னாக்கா, திருமாவளவனுக்கு அந்த மேடையில் இல்லை, பொதுவாக அவருடைய பிரச்சாரம் என்ன வந்திருக்குனாக்கா, திருமாவளவனுக்கு ஒரு முதல்வர் பதவி வேணும் அப்படின்றதா இருக்கு. தன்னுடைய கட்சி தலைவருக்கு முதல்வர் பதவி வேணும் அப்படின்னு பேசுனதுக்காக ஒரு தொண்டரை நீக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இரண்டாவது வந்து அவர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு கேட்கிறார், அதுவும் வந்து கட்சியோட கொள்கை தான். ஸோ இரண்டுமே கட்சியோட கொள்கையா இருக்கும்போது அதை பேசும் ஒரு தலைவரை வந்து எப்படி நான் நீக்கிறது அப்படின்ற திருமாவளவனுடைய குரலா இருந்துச்சு. அப்புறம் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த விழால அவர் பேசுனது தப்பு. அப்போ திருமாவளவன் சொல்லியிருக்காரு, அந்த விழால அவர் பங்கேற்றதுக்கு நான் முழு அனுமதியை கொடுத்திருந்தேன், என்னுடைய அனுமதியின் பேர்ல தான் அவர் அந்த புத்தக வீட்டுக்கு போயிருக்காரு அப்படின்னு. அப்போ வந்து இரண்டாம் கட்ட தலைவருடைய கேள்வி என்னவா இருந்திருக்குனாக்கா, அந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டாலும் நீங்க வந்து அம்பேத்கரை பத்தி மட்டும்தான் பேச சொல்லியிருக்கீங்க, அம்பேத்கரை தவிர மற்ற விஷயங்கள் எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அவர் பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் மேல ஏன் நடவடிக்கை எடுப்பதற்கு இப்படி பல்வேறு நிர்பந்தங்கள் அவர் கட்சிக்குள்ளே, அதாவது வந்து ஏற்கனவே இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலருக்கும் வந்து இவருடைய அசுர வளர்ச்சி வந்து பிடிக்காம இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் வந்து எல்லாருமே திமுக சார்புடைய ஆட்களா இருக்காங்க. aadhav arjuna மட்டும்தான் திமுக எதிரான சார்பு இல்லை, மற்றவங்க எல்லாருக்குமே வந்து திமுக சார்பு கொள்கைகள் தான். அப்படி இருக்கும்போது இன்னும் தான் aadhav arjuna மேல் நடவடிக்கை எடுக்காம இருந்தால் கட்சிக்கு ஏதாவது பெரிய பாதிப்பு ஏற்படுமோ, இன்னும் பல கட்சி விட்டு வெளியே போக வாய்ப்பு இருக்கலாமோ. அதே மாதிரி தன்னை நீங்க சொன்ன மாதிரியே வந்து அண்ணாமலை போன்றவர்கள்லாம் வந்து கட்சி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு இவருடைய தலைமையே ஒரு கேள்விக்குறியா இருக்கும்போது, அப்படி இருக்கும்போது வேற வழி இல்லாம தான் வந்து திருமாவளவன் வந்து இவரை 6 மாசம் இடைநீக்கம் செஞ்சிருக்காரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நான்
அது மாதிரி இன்னொன்று வந்து நீங்கள் உள்ள இருக்கிற அழுத்தங்கள் சொன்னீங்க, அது மாதிரி வெளியே இருந்து அழுத்தங்கள் இருக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்விகளை வைக்கப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா அவரை நீக்கிறதா அறிவிச்சுட்டு உடனே போய் முதல்வரை பார்த்துருக்காரு. ஸோ இவர் ஏதோ முதல்வரை பார்க்க போகணும் அப்படிங்கிறப்ப வந்து அது இது இந்த இப்படி aadhav arjuna பேசிட்டு இருக்கார், ரொம்ப நடவடிக்கை எடுத்தால் தான் முதல்வரை பார்க்க முடியுங்கிற மாதிரி சொல்லப்பட்டதாகவும் அவர் உடனே அதை அறிவிச்சுட்டு போனதாகவும் சொல்லப்படுது.
கண்டிப்பா இருக்கும். அதாவது வந்து திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ரசிச்சாரு. ஏன்னாக்கா தன்னுடைய கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியை அந்த கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர் ஒருத்தர் வந்து கடுமையாக விமர்சிக்கும் போது அது எப்படி நாளைக்கு ஃபேஸ் பண்ணுறது? இப்ப நாளைக்கு அடுத்த தேர்தலில் வந்து இதே கூட்டணி நீடிச்சா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதே கூட்டணி நீடிச்சாலும் aadhav arjuna அந்த கட்சியில இருந்தாருனாக்கா எப்படி பிரச்சாரத்துக்கு போவாங்க அப்படிங்கிற கேள்விக்குறி. அப்போ அவர் திட்டிகிட்டே இருக்கும்போது வந்து தொண்டர்கள் மத்தியில் அது வந்து விரிசலை ஏற்படுத்தலாம். நாளைக்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது இந்த கட்சி தொண்டர்கள், திமுக தொண்டர்கள் வந்து விசிகாக்கு வாக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் தயங்கலாம். அதே மாதிரி விசிகா தொண்டர்கள் வந்து இவங்களுக்கு வாக்கு கேட்கறது தயங்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து முளையிலேயே கிள்ளி எறியணும் அப்படின்றது வந்து திமுகவுடைய ஒரு கோரிக்கையா இருக்கும். அப்படிங்கும்போது நீங்க இருக்கீங்களா இல்லையா அப்படின்றது வந்து ஆணித்தரமா அவங்க கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் திருமாவளவன் வந்து அழுத்தங்களால தான் அந்த நிகழ்ச்சிக்கே போகலை அப்படின்னாங்க. இவர் அந்த அழுத்தம் இல்லைனாலும் சரி திருமாவளவன் கலந்துக்கல. ஆனா அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர் வந்து அந்த மேடையில வச்சு மன்னராட்சி கூடாது அப்படின்றாரு, உதயநிதியை கடுமையாக திட்டுறாரு. அப்படி இருக்கும்போது இதை எப்படி நீங்க கேள்வி கேட்காம இருக்கலாம் அப்படின்ற நிர்பந்தங்கள் வந்து கண்டிப்பா திருமா மேல வச்சிருக்கோம். நீங்க அந்த கூட்டம் இருக்கீங்களா இல்லையா? ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இவங்க இல்லாட்டி இன்னொரு கட்சி அப்படின்னு ஒரு ஃபார்மேட்டுக்கு போகலாம். ஏன்னா நாளைக்கே பாமக வந்து அந்த கூட்டணி சேர்த்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கும்போது தான் விரும்பின கூட்டணி பிரியக்கூடாதுன்றதுக்காக ஒரு பக்கம் வந்து கூட்டணியை நெருக்குது, இன்னொரு பக்கம் வந்து மற்ற கட்சி தலைவர்கள் நெருக்கு, இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து கண்டிப்பா aadhav arjuna மேல வந்து திருமாவளவன் நடவடிக்கை எடுத்திருப்பார் நான் நினைக்கிறேன்.
திருமாவளவனோட விடுதி விசிகாவோட நடவடிக்கை இன்னொரு பக்கம் இருக்க, திமுக இதை எப்படி எதிர்கொண்டது அப்படின்னு பார்க்கலாம். வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து aadhav arjuna அவ்வளோ பேசியிருக்காரு.
திமுக தலைமையிட்டிருந்து அதுக்கு எதிராக ஒரு அறிக்கையோ இல்லை ஒரு இதுவுமே வரல. இப்போ கலைஞர் காலமாக இருந்தால் அவர் வந்து தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பார், ஒரு கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டே இப்படி வந்து பேசுறது சரியா அப்படின்னு கேள்வி எழுதியிருப்பார். அதை வந்து விசிகே காரங்களே கூட அதை ஸோ கலைஞர் சொல்கிறது சரியாக தானே இருக்குது, நம்ம பண்ணுறது சரியில்லை அப்படின்னு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும் அந்த அவரோட திறமை வந்து. இன்றைக்கி அது தலைமை பண்ணலை வந்து, அது ஒரு வீக்கான ஒரு பாதியாக தான் நான் பார்க்குறேன் நான் வந்து. ஸோ இன்றைக்கி வந்து கட்சியிலேருந்து அவரை நீக்கிட்டாங்க. ஒரு ஆதவ் அர்ஜுனாவுக்கும் நான் இது வந்து இது நடக்கும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கான்னு நினைக்கல. ஏன்னா இவ்வளோ பேசிட்டு கூட்டி ஒன்று aadhav arjuna பேச்சை கேட்டு கட்சியிலேருந்து கூட்டணியிலேருந்து vck வெளியே வரணும். அப்படி vck திமுக கூட்டணியில் இருக்குன்னா aadhav arjuna நீக்கி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து. ஸோ இன்னைக்கு நீக்கிட்டாங்க வந்து. என்ன அடுத்து அவரோட திட்டம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் விசாரிச்சு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து அவருடைய அடுத்த நகர்வுன்றது வந்து விஜயை நோக்கி தான் இருக்கும். எனக்கு கண்டிப்பாக ஒரு அதிமுக சேர மாட்டார். அது விஜயை வச்சு அவர் பாலிடிக்ஸை மையப்படுத்தியிருக்காரு. விஜயோட நிகழ்ச்சியில் பேசுனது தான் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. இப்போ விஜய்க்கு ஒரு தேவை இருக்குது. விஜய் கட்சியில பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், ஒரு இரண்டாம் கட்ட தலைவரோ கிடையாது. ஆனந்த் இருந்தாலும் கூட அவர் ஒரு ஆர்கனைசராக இருக்கலாம், ஆனால் ஒரு பெரிய ஒரேட்டர் கிடையாது. விஜய்க்கு வந்து தனக்கு நிற்கிறான ஒரு ஒரேட்டர் தேவை. கட்சியுடைய கொள்கையை வந்து ஒவ்வொரு ஊருக்காக கொண்டு போகிற ஒரு பேச்சாளர் தேவை. ஸோ அந்த இடத்த ஆதரவு ஃபில் பண்ணுறதான சான்ஸ் இருக்குது. ஒரு சில தவெக வட்டாரங்கள்னு சொல்லுவதுனாக்கா அவர் தமிழக வெற்றி கழகத்தை சேருவார், அவருக்கு பொருளாளர் பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. அப்படி இல்லை அவர் அரசியல் கட்சியை சேராட்டியும் அவருடைய அமைப்பு, அதாவது வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அமைப்புன்ற ஸ்ட்ராட்டஜிக் நிறுவனம் வந்து விஜய்க்கு ஆதரவாக செயல்படுறதுக்கான எல்லா விதமான வாய்ப்பும் இருக்குது. விஜய்க்கு வந்து ஒரு பக்கம் பேச்சாளர் தேவை, இன்னொரு பக்கம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டும் தேவைப்படுறார். ஏன்னாக்கா இது வரைக்கும் அவர் மேடைகளில் மட்டும்தான் அவருடைய பாலிடிக்ஸ் இருந்திருக்கு. இன்னும் வெகுஜன அரசியல் அவர் இன்னும் அவ்வளோ ஈஸியாக வரல. அப்படிப்பட்டவருக்கு வந்துட்டு உரிய ஆலோசனை சொல்றதுக்கு ஒரு நபர் தேவைப்படுறாங்க. கடந்த ஓராண்டுக்கு மேலே வந்து திருமாவளவனுக்கு aadhav arjuna சொன்ன பல ஆலோசனைகளும் அந்த கட்சியை வலுப்படுத்திட்டு எல்லாருமே நம்புறாங்க. அப்படி இருக்கும்போது அதே ஆலோசனைகள் தன்னுடைய கட்சியும் வலுப்படுத்தும் அப்படின்னு விஜய் நம்பலாம். அதனால aadhav arjuna ஒருவேளை வந்து விஜயோட இணையதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் இணைஞ்சாருனாக்கா அவருக்கு பொருளாதார பதவி வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சில வட்டாரங்கள் கூறுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதை அவன் பொறுத்து தான் பார்க்கணும்.